சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணைக்கு உன் மீது எப்பொழுது அன்பு வரும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இப்பொழுது அவர் மனதில் ஒரு துளி அன்பு வந்துவிட்டது. உன் எண்ணமும் அவர் மனதில் வந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்கிறாய், எப்படி அவருக்கு திடீர் என்று என் மீது அன்பு வந்தது என்று. உன் மீது வைத்திருக்கும் அன்பு அவரிடம் அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் உன்னை பற்றி சொல்லும் அவதூறுக்குத்தான் இப்பொழுது அவர் வெறுப்பாக அவர் இருந்தார். இப்பொழுது உன் அன்பையும் உன் பாசத்தையும் உன் ஏக்கத்தையும் நீ தனிமையில் படும் பாட்டையும் நான் அவரிடம் சொல்லிவிட்டேன். இப்பொழுது உன்னிடம் உன்மேல் அவருக்கு அன்பும் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, நீ ஏங்கிக் கொண்டிருந்த காலம் போதும். உன் துணையோடு நீ சந்தோஷமாக வாழும் காலம் வந்துவிட்டது. எப்பொழுதும் நீ உன் தனிப்பட்ட விஷயத்தை சொல்லாதே என்று உன்னிடம் நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறேன். ஆனால் நீ அதை நிறுத்தவில்லை என்றால் வரும் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் வரும். அதனால் நீ தனிப்பட்ட விஷயத்தை நீ யாரிடமும் கூற வேண்டாம். உன் துணை வரும்பொழுது நீ நிம்மதியான மனதுடன் சந்தோஷமான மனதுடன் ஏற்றுக்கொள். எப்பொழுதும் கணவன் மனைவிக்குள் பிரிவு என்று ஒன்று வந்துவிட்டால் நீ முதலில் பேசுவதை நான் முதலில் பேசுவதா என்ற எண்ணம் வராமல் நீயே இறங்கி போய் உன் துணையிடம் பேசுவதில் எந்த தவறும் இல்லை என்று நான் உன்னிடம் கூறுகிறேன். பிறரிடம் தன்மானத்தை பார்க்கலாம், ஆனால் உன் துணையிடம் பார்க்கக்கூடாது குழந்தையே. அப்படி பார்ப்பார்கள்தான். இந்த பிரிவு என்றால் சொல் வந்துவிட்டது, இனியும் அந்த சொல் வந்துவிட்டது, இனியும் அது வராமல் இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்குள் நீயா நானா என்ற வேறுபாடு இல்லாமல் இருவரும் ஒருவராக வாழ வேண்டும். அப்பொழுதுதான் இனி வரும் நாட்களில் உனக்கு மகிழ்ச்சியாக அமையும். உன் சாயப்பா சொல்வதை பொறுமையாக கேட்டுக்கொள், அதன்படியே நடந்து கொள். உன் வாழ்க்கை இனிப்பான வாழ்க்கையாக மாறும். உன் முகத்தில் வருத்தம் இல்லாமல் புன்னகையுடன் இருக்க வேண்டும் என்று தான் உன் சாயப்பா நானும் ஆசைப்படுகிறேன். என் ஆசையை நிறைவேற்றுவாயா? ஒரு முறையாவது உன் துணையிடம் நீ இறங்கி போய் பேசு குழந்தையே. உன் சாயப்பாவிற்காக இந்த ஒரு ஒன்றை நீ செய்தால் உன் சாயப்பா நானும் மகிழ்வேன். உன் குடும்பம் வளமுடன் மகிழ்ச்சியாக வாழ்வதை நான் விரும்புகிறேன். நான் எதிர்பார்த்து இருப்பேன். என் குழந்தை மகிழ்ச்சியோடு வந்து சாயப்பா நாங்கள் ஒன்று சேர்ந்து விட்டோம் என்ற வார்த்தைக்காக நான் என் ஆலயத்தில் காத்து கொண்டிருக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.